யாழ்ப்பாணம் மட்டுவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் டென்மார்க், Canada, Mississauga ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த Sivatharshini Kugaseelan அவர்கள் 7/6/2025 சனிக்கிழமை அன்று Canada Mississauga வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பாலசுந்தரம் ரதிதேவி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா பரமேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மருமகளும், சீலன் அவர்களின் அன்பு மனைவியும், இலக்கியன் அவர்களின் பாசமிகு தாயாரும், வேணு, கோபன், சுதர்சன், தாரகா ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.